அண்மை செய்தி. fengal புயல் மழை பாதிப்பு எதிரொலியாக சென்னை மாநகராட்சி சார்பில் 9,10,300 பேருக்கு உணவு விநியோகம் செய்யப்பட்டிருப்பதாக சென்னை மாநகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சி சார்பில் இன்று காலை மட்டும் 2,75,000 பேருக்கு காலை உணவு வழங்கப்பட்டிருக்கிறது என்றும், சென்னையில் நேற்று மட்டும் காலை முதல் இரவு வரை 6,35,300 பேருக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது என்றும் சென்னை மாநகராட்சி தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை மாநகராட்சி சார்பில் 9 லட்சம் பேருக்கு உணவு விநியோகிக்கப்பட்டிருப்பதாக சென்னை மாநகராட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், விவரங்கள் என்ன?
வணக்கம். fengal புயல் காரணமாக சென்னை மாநகராட்சி சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து மாநகராட்சி சார்பில் உணவு என்பது விநியோகிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்று காலை வரை மட்டும் 9,10,300 பேருக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி சார்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை மட்டும் டிஃபன் மட்டும் பாத்தீங்கன்னா 2,75,000 பேருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நேற்று காலை முதல் இரவு வரை காலை டிஃபன், அதே போல மதியம் உணவு, இரவு டிஃபன் என சூடான உணவு என மொத்தம் நேற்று மட்டும் 6,35,300 பேருக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு சமையல் உணவு கூடங்கள்ல பொதுமக்களுக்கு உணவு வழங்க சூடான உணவு என்பது தற்பொழுது தயார் செய்யப்பட்டு வருகிறது. பல்வேறு மண்டலங்கள், சென்னையில் இருக்கக்கூடிய 15 மண்டலங்கள் இருக்கக்கூடிய பல்வேறு வார்டுகள்ல தங்க வைக்கப்பட்டுள்ள உணவு பொதுமக்களுக்கு தொடர்ந்து சூடான உணவு, தண்ணீர் உள்ளிட்டவைகள் மாநகராட்சி சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் 9,10,300 பேருக்கு தற்பொழுது வரை உணவு வழங்கப்பட்டுள்ளதாக மாநகராட்சி சார்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார்கள்.
fengal புயல் மழை பாதிப்பு எதிரொலியாக சென்னை மாநகராட்சி சார்பில் 9,10,300 பேருக்கு உணவு விநியோகம் செய்யப்பட்டிருப்பதாகவும், இன்று காலை மட்டும் 2,75,000 பேருக்கு காலை உணவு வழங்கப்பட்டிருப்பதாக சென்னை மாநகராட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.